நான் வந்து முதல் டைமாக இந்த Camera முன்னால் உட்காந்து பேசுகிறேங்க. பேசி முடிச்சுட்டு வீடியோ பார்த்தா எனக்கே சிரிப்பு அடக்க முடியல. நம்ம இவ்வளோ கேவலமாக பேசுகிறோமா, நம்மகிட்ட பழகுனவங்க இன்னும் மட்டும் நம்மகிட்ட இதை சொல்லவே இல்லையேன்னு. நீங்களும் பார்த்து சிரிங்க. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நாங்கள் வந்து ஊருக்கு போயிட்டு வந்த பிறகு கொஞ்சம் திங்ஸ் எல்லாம் ஊர்லேருந்து நான் நிறைய எடுத்துகிட்டு வந்திருந்தேன். அப்போ ஒரு சில பேர் வந்து வீடியோ போடுங்கக்கா அப்படின்னு கேட்டிருந்தீங்க. உங்களுக்காக நான் வீடியோ போடுறேன். ஃபர்ஸ்ட்டு வந்து நான் ஒரு ஜீவன் உள்ள ஜந்து ஒன்று கொண்டு வந்திருக்கிறேன், காமிக்கவா?
இதுக்கு தான் என்ன பூச்சி கொண்டு வந்துருக்குன்னு பாருங்க.
இங்கே பாருங்கள். நான் வந்து சின்ன வயசில் இது தெரியுதா, கேட்டர் பில்லர். சின்ன வயசில் நான் வந்து இதெல்லாம் பிடிச்சி விளையாண்டுருக்கிறேன்.
இதுக்கு தான் பூச்சி
குட்டியாக தான் கொண்டு வந்தோம். வீடியோ போடுறதுக்கு 4 நாள் ஆயிடுச்சு. அதனால தான் அது வந்து நல்லா இலையெல்லாம் சாப்பிட்டு வளர்ந்துருச்சு.
இதுக்கு தான் பூச்சி கொண்டு வந்துருக்காங்க. என்ன பூச்சி தெரியுமா?
இதுக்கு இலை எல்லாமே நாங்கள் கொண்டு வந்தோம்.
தெரியுமா?
இங்கே வந்து எருக்கம் எல்லாம் கிடையாது, அதனால இலையெல்லாம் எடுத்துகிட்டு வந்தோம். அப்புறம் இன்னொரு பூச்சி கொண்டு வந்தோமா, அது நல்லா பெருசாகி இப்படி இருந்தால் அது கூடு வந்து வச்சிருச்சு. அதனால எல்லாம் தனித்தனியாக வச்சுருக்கிறேன். இங்கே இன்னொருத்தன் இருக்கிறான் வீடியோ சொல்கிறதுக்கு. அதுக்கப்புறம் மெயின் விஷயம், இது அவனுக்கு பாப்பாவாமா, இதையும் வீடியோ பண்ணணும்னு வச்சுருக்கான். அதனால வீடியோ போட்டுட்டேன். ஓகேங்களா? அப்படிதானடா? அதுக்கப்புறம் இது என்னது, வெண்டைக்காய் கொண்டு வந்தோம். ஊரில் பக்கத்தில் தோட்டம் போட்டிருந்தாங்களா, அதுலேருந்து வெண்டைக்காய் எடுத்துகிட்டு வந்தோம். இவ்வளோ தான் மீதி இருக்குது. இதை வச்சே தான் ஒரு வாரம் சமாளித்தேன். அதனால இவ்வளோ மீதி இருக்குது. பக்கத்துலேருந்து நல்லா சாஃப்டாக சூப்பராக இருந்துச்சு. இது வந்து எங்கள் சித்தி அங்கே ஊருக்கு வந்திருந்தாங்க. நீ ஊருக்கு போகிறல்ல, அப்போ நானும் வரேன் அப்படின்னு நாகர்கோயிலேருந்து அவங்க வந்திருந்தாங்களா. அப்போ இந்த பேக் எனக்கு தந்தாங்க. ஆனால் என் பாப்பா என்ன பண்ணா, இது எனக்கு தான் வேணும் அப்படின்னு அவள் எடுத்து வச்சுட்டா. ஏ அப்பா வராங்க, எனக்கு கிண்டல் அடிச்சு சிரிப்பாங்கடா. அப்பதான் அப்பதான் அப்பதான். ஆனால் இந்த டப்பாவும் எடுத்துகிட்டு வந்தாங்க. இப்போ இந்த டப்பா வந்து புதுசாக இருக்குது, அழகாக இருக்குது மக்களே, அதனால நீயே வச்சுக்கோ அப்படின்னு சொன்னாங்க. ஆனால் என் பாப்பா என்ன பண்ணா தெரியுமா, ஊரில் இருக்கும்போதே இது எனக்கு தான் வேணும்னு இந்த பேகு நான் போட்டாலே பெருசாக இருக்கும், அவள் வாங்கி வச்சுட்டு இதுவும் அவளுக்கு தான் வேணுமா இந்த டப்பா. ஆனால் நிஜமாவே அழகாக இருக்குது. அதில் ஒரு பொம்மையை போட்டு வச்சுருக்குறேன்.
இது டெரி பாருமா.
சரி, வீடியோக்காக எடுத்துகிட்டு வந்தேன், கொடுக்க மாட்டாவா ஏய், அதனால் வச்சிடலாம் இதை.
இப்பதான் வீடாக்கு
அதுக்கப்புறம் கொஞ்சம் பாத்திரம் இங்கே பாருங்க, இது எல்லாமே எங்கள் சித்தி கொண்டு வந்தது. ஆனால் இதுக்குள்ளே வந்து இந்த கம்பளி பூச்சிக்கு அது என்னது, ஆமாம் கம்பளி பூச்சி தானே, பட்டுப்புழு சொல்லுவோம் நாங்கள். பட்டுப்புழுவுக்கு இலை கொண்டு வந்திருக்கிறோம் ஊர்லேருந்தே. ஏன்னா இங்கே வந்து எருக்க, ஏய் அமைதியாக இருடா கொஞ்சம், வீடியோவுக்கு வரேன்னு சொல்லிட்டு கத்தி பேசிகிட்டு இருக்காங்க.
பல்லு புழுவா
இங்கே வந்து எருக்கம் இலை கிடையாதா, அதனால வந்து நாங்கள் அங்கேருந்தே எருக்கம் இலை எடுத்துகிட்டு வந்துட்டோம். அதுக்கப்புறம் கொஞ்சம் மிளகா வச்சுருக்குறான் இவன்.
நான் வச்சது, நானும் வச்சது.
இவன் தான் சரி உனக்கே தரேன்.
இந்த சரி போன வாளி, இது அவன் வாளி.
கொடுங்க.
நான் வீடியோக்காண்டி வாங்கி வச்சுருக்கிறேன், அதை அவன் தான் வச்சுருக்கிறான் அந்த வாளி. அப்புறம் இது
இதுக்குதான் நான் மிளகா போட்டு வச்சுட்டேன்.
வந்து ஒரு பாத்திரம். இதில் 2 பாத்திரம் இருக்குது. இது எங்கள் சித்தி தான் கொண்டு வந்தாங்க ஊர்லேருந்து. புதுசாக இருக்குது மக்களே, நீ எதாவது திங்ஸ் எல்லாம் போட்டு வை அப்படின்னு ஒரு 2 பாத்திரம் எடுத்துகிட்டு வந்தாங்க. அதுக்கப்புறம் வந்து இது மிளகாத்தூள். இது வந்து மிக்சடு மிளகாத்தூள். எங்கள் மாமியார் தான் எப்போவுமே எனக்கு பொடிச்சு தருவாங்க. எங்கள் மாமியார் தான் எப்போவுமே பொடிச்சு தருவாங்களா, எனக்கு ரொம்ப பிடிக்கும். ஃபஸ்ட்டெல்லாம் பிடிக்கவே பிடிக்காது. அதுக்கப்புறம் யூஸ் பண்ணி யூஸ் பண்ணி நல்லா டேஸ்ட்டாக இருக்குமா, அதனால எனக்கு பிடிக்கும். அப்போ எங்கள் மாமியார் எனக்கு நான் போகிறது முன்னாடியே பொடிச்சு வீட்டில் வச்சுருந்தாங்க. அப்புறம் எனக்கு தந்து விட்டாங்க. அதுக்கப்புறம் இது அந்த 2 பாத்திரத்துக்கு மூடி. அப்புறம் இதுவும் எங்கள் சித்தி தான் கொண்டு வந்தது. இங்கே பாருங்க. அப்புறம் இங்கே பாருங்க ஒரு தட்டு. இந்த தட்டு ஒரு
ஆமா தட்டு எனக்கு.
இங்கே பாருங்க. இதெல்லாம் எங்கள் சித்தி நாகர்கோயிலேருந்து எடுத்துகிட்டு வந்திருக்கிறாங்க.
கவர் நான்
அப்புறம் ஒரு கப்பு புதுசு, இதெல்லாம் கொண்டு வந்திருக்கிறாங்க. அப்புறம் இது உலக்கு. எங்கள் ஊரில் வந்து உலக்குன்னு சொல்லுவாங்க. அந்த அரிசி கொரி போடுவாங்கள்ல, அந்த உலக்கு குட்டியோன்று இருக்கு, அழகாக இருக்குது. அதுக்கப்புறம் வந்து இது வந்து வேர்க்கடலை.
வெயிட் பண்ணுங்க.
எங்கள் ஊரில் வந்து மார்த்தாண்ட பக்கத்தில் எல்லாம் வந்து நிலக்கடலைன்னு சொல்லுவாங்க. எங்கள் மாமியார் ஊரில் வந்து கலக்கா கடலக்கொட்டைன்னு சொல்கிறாங்க. உங்கள் ஊரில் இதுக்கு பேர் என்னன்னு சொல்லுங்கள்.
அம்மா
கலக்காடா, இந்தா கலக்கா கலக்கா. அப்புறமா வந்து இது என்னன்னா, இது வந்து கருப்புளுந்து. அங்கே வந்து அவங்க விளைச்சல் போடுறாங்களா, அப்போ நான் அங்கே பக்கத்தில் ஒரு அக்கா போட்டிருந்தாங்களா, அவங்கள்ட்ட வந்து வாங்கிட்டு வந்தேன் கருப்பு உளுந்து. இது வந்து பாருங்க, நம்ம பாலிஷ் எல்லாம் பண்ணாமல் நல்லா ஃப்ரெஷ்ஷாக கிடைக்குதுல்ல, அதனால அவங்கள்ட்ட வந்து ஒரு 10 கிலோ வாங்கிட்டு வந்தேன். நான் வந்து உளுந்தஞ்சோறு வந்து இதில் செய்வேன், தோலோடையே போட்டு செய்வேன். எனக்கு ரொம்ப பிடிக்கும். எங்கள் ஊர் பக்கம்லாம் செய்வாங்களா, அதனால. அப்புறம் இது வந்து எங்கள் மாமியார் தான் கட்டி வச்சிருக்கிறாங்க பாருங்கள். இது வந்து ராகி, தெரியுதா? இதுதான் ராகி. நாங்கள் ராகின்னு சொல்லுவோம். எங்கள் ஹஸ்பண்ட் ஊரில் எங்கள் மாமியாரெல்லாம் வந்து கேவுருன்னு சொல்லுவாங்க. உங்கள் ஊரில் அதை நீங்கள் எப்படி சொல்லுவீங்கன்னு சொல்லுங்கள். கேப்பேன்னு வேற சொல்கிறாங்க. எனக்கு ராகின்னு தான் தெரியும், கேழ்வரகுன்னு நம்ம சொல்கிறோம். அப்புறம் இது வந்து கம்பு. இது வந்து கம்பு அப்படின்னெல்லாம் எங்கள் ஹஸ்பண்ட் ஊருக்கு போய் தான் நான் இதெல்லாம் தெரிஞ்சுக்கிட்டேன். இதெல்லாம் நான் பார்த்தது கூட இல்லை. நிறைய விஷயங்கள், அது கிராமம் இல்லை, நிறைய விஷயங்கள் அங்கே போய் தான் நான் தெரிஞ்சுக்கிட்டேன். வந்து இது வந்து அரிசி ஒரு டப்பாவே இருக்குது, என் மகன் போட்டு விளையாண்டு வச்சுருக்கான். இது வந்து எங்கள் நாத்தனார் தந்தது. அவங்க வயலில் விளைஞ்ச அரிசி. இந்த அரிசி வந்து இது பச்சரிசி, நல்லா குட்டி குட்டியாக இருக்குது. நான் இதில் வந்து தம் பிரியாணி போடுவேன். அதனால போன டைமு கொண்டு வந்து ஒரு வருஷம் ஃபுல்லாக அதை வச்சு தான் தம் பிரியாணி போட்டு போட்டு தான் சாப்பிட்டோம். இப்போ வந்து இப்போ மறுபடியும் தந்திருக்கிறாங்களா, எனக்கு ஒரே சந்தோஷம். அப்புறம் இது என்னது? இது எலுமிச்சம்பழம். அங்கே பூரா எல்லார் வீட்லேயும் ஒவ்வொரு மரம் நிற்கிது, எலுமிச்சை மரம். அப்போ ஒருத்தவங்க வந்து தோட்டம் வச்சுருக்குறாங்க, அவங்கள்ட்ட வந்து கொஞ்சம் வாங்கினேன். இருக்குது கொஞ்சம், இவ்வளோ தான் இருக்குது, இவ்வளோ இருக்குது. அதே அப்பப்போ எடுத்து தீத்துருவோம். ஜூஸ் போட்டு குடிக்கிறது செய்கிறதுன்னு தீத்துருவோம்.
என்ன மனம் தெரியுமா? சீயக்காத்தூள். இதை திறந்தா இப்போ சரியாகாது, அதனால ஓப்பன் பண்ணல. இது எங்கள் மாமியார் தான் பொடிச்சு தந்தது. அன்னைக்கு சும்மா ஒரு வீடியோவில் போட்டிருந்தப்போ ஒரு சிஸ்டர் வந்து கேட்டிருந்தாங்க அதில் என்னெல்லாம் போடணும்னு. சத்தியமாக எனக்கு தெரியாது. எங்கள் மாமியார்கிட்ட கேட்டுட்டு நான் வந்து சொல்கிறேன் இதில் என்னென்ன போடுறாங்க அப்படின்னு நான் சொல்கிறேன். அப்புறம் மருதாணி கொண்டு வந்து 4 நாளாக வெளியிலே இருந்து ஃப்ரிட்ஜ் வந்து இன்னும் ஆன் பண்ணவே இல்லை. நாங்கள் வந்து ஒன்றுமே இல்லையா, மாவெல்லாம் அரைக்கல, இன்னும் ஒன்றும் பண்ணல. அதனால இது கொஞ்சம் அமைதியாக இல்லை. அதனால இது வந்து எல்லாம் அழுகி போச்சு பார்த்தீங்களா. ஆனாலும் இதை அரைச்சி நம்ம கைக்கு பூசலான்னு ஒரு நம்பிக்கையில் வச்சுருக்கேன். அதுக்கப்புறம் இது என்னது? இது வந்து அதே மாதிரி ஒரு அரிசி தான். இது எங்கள் மாமியார் கொடுத்தாங்க.
அம்மா இது என்ன?
அவங்க வந்து எங்கேயோ வேலைக்கு போன டைமில் அவங்க கொடுத்தாங்கன்னு சொல்லிட்டு வச்சுருந்தாங்க. நாங்கள் வரோன்னு தெரிஞ்சாலே ஒரு 2 மாதத்துக்கு முன்னாடியே அது இதுன்னு ஏதாவது வாங்கி வாங்கி சேர்த்து வைப்பாங்க எங்கள் மாமியார். எங்கள் அம்மா இருந்தால் கூட என்ன இப்படி பார்த்துப்பாங்களான்னு தெரியாதுங்க. இது வந்து தனி மிளகாத்தூள். 1/2 கிலோ தான் பொடிக்க சொன்னேன், ஆனால் 1 கிலோ பொடிச்சிருப்பாங்கன்னு நினைக்கிறேன். இது எங்கள் மாமியார் தான் பொடிச்சு தந்தாங்க. வர்ற அன்னைக்கு நாங்கள் கல்யாணம் வீட்டுக்கு போனோம். ஆனால் எங்கள் மாமியார் சாப்பிடக்கூட வராமல் எனக்கு போய் பொடிச்சு தந்தாங்க. அவ்வளோ பாசம் என் மேலே. அப்புறம் இது வந்து சேமியா. நான் ஒரு கராமுரான்னு சவுண்டு கேட்கல. நாங்கள் வந்து ஒரு அண்ணாட்ட வந்து கார் வாங்கிட்டு போயிருந்தோமா, கடன் தான். அவர் எப்போவுமே அவர்கிட்ட தான் கேட்டு வாங்கிட்டு போவோம். அப்போ அந்த அண்ணாக்கு தெரிஞ்சவங்க வந்து யாரோ வாணியம்பாடியில் வந்து சேமியா அப்பளம் இதெல்லாம் கடை வச்சுருக்குறாங்களாமா. அப்போ அவங்கள்ட்ட வந்து கொஞ்சம் ரேட்டு கம்மியாக இருக்கணும், சேமியா வாங்கிட்டு வந்தோம். அப்புறம் அப்பளம் வாங்கிட்டு வந்தோம். அப்பளம் கிச்சனில் இருக்குது. அப்புறம் இது வந்து ராகி மாவு பொடிச்சிருக்கு. இதெல்லாம் எங்கள் நாத்தனார் எனக்கு பொடிச்சு தந்தது. அவங்க வந்து ரைஸ் மில் வச்சுருக்குறாங்க. அப்புறம் இது வந்து கம்பு மாவு, இதுவும் எங்கள் நாத்தனார் தான் பொடிச்சு தந்தாங்க. அதுக்கப்புறம் இது வந்து கோதுமை மாவு. எங்கள் ஊரில் இதை கோதம்புன்னு சொல்லுவாங்க. கோதம்பு, கோதுமைன்னு சொல்ல மாட்டாங்க, கோதம்புன்னு சொல்லுவாங்க. இதுக்கு நல்ல ஒரு கதை. ரேஷனில் தராங்க பாருங்க. இங்கே காய போட்டால் அந்த குரங்கு தொல்லை பயங்கர பிரச்சனை. அதனால நான் என்ன பண்ணேன், எங்கள் மாமியார் சொன்னாங்க, நீ ஊருக்கு வரும்போது எடுத்துகிட்டு வந்துரு, நான் இங்கே காய வச்சு தரேன். நான் அதனால அவங்க கழுகி காய வச்சு பொடிச்சு தந்துட்டாங்க. எனக்கு ஒரே சந்தோஷம். அதுக்கப்புறம் இது வாளி, இது எங்கள் சித்தி கொண்டு வந்தது. இந்த வாளி ஓன்ட்ட இல்லை இல்லை மக்களே, என்கிட்ட 2-3 இருக்குது, இது புதுசாக இருக்குது, அதனால நீயே வச்சுக்கோன்னு எடுத்துகிட்டு வந்தாங்க. ட்ரெயினில் தான் வந்தாங்க. எவ்வளோ எடுத்துகிட்டு வந்திருக்காங்க பாருங்க. என்ன பாருங்க, கெட்டி ஆயிடுச்சு. இதை இனி வெயிலில் வச்சு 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 நான் உருக்கி எடுக்கிறதுக்குள்ள ஒரு பாடு பட்டுருவேன். சரி, இருந்தாலும் நல்லா செக்கில் ஆட்டின சுத்தமான தேங்காய் எண்ணெய். அதுக்கப்புறம் வந்து இது எங்கள் சித்தி கொண்டு வந்தாங்க. எங்கள் ஊரில் குன்னூரில் எல்லாம் கிடைக்குதுங்க. ஆனால் இந்த கருப்பு சட்டி மட்டும் கிடைக்கிறது இல்லை. அதில் கருப்பு சட்டி மேலே எனக்கு ஒரு ஆசை, அதனால எங்கள் சித்தி வாங்கிட்டு வந்தாங்க. இதுக்கு மூடி இல்லை, மூடி கிடைக்கலன்னு இந்த மூடியை வச்சு கொண்டு வந்தேன்னு சொன்னாங்க. பார்த்துக்கோங்க, அதுக்கு ஜோடியாக தான் கொண்டு வருவோம்னு. என்னதுடா, சட்டியெல்லாம் தரமாட்டேன்.
இது என்னது?
இது ஒரு சட்டி இன்னும் இருக்குது சட்டி.
இது என்னது?
சரி நீயே வச்சுக்கோ.
அப்புறம் இன்னொரு சட்டி, இதுவுமே கருப்பு சட்டி தான். நான் எல்லாம் சோப்பு சட்டி தான் வச்சுருக்கிறேன். ஆனால் வந்து கருப்பு சட்டிங்க இல்லையா, கருப்பு சட்டி இருக்கு ஒரு சட்டி. அப்புறம் வந்து இதுக்கு ஒலமுடியும் கூட கிடச்சிருக்கு. ஒலமுடி கருப்பில் கிடைக்காதான், இப்படி தான் கிடைக்குமா. இதுக்கு பேர் உங்கள் ஊரில் இதுக்கு பேர் என்னன்னு கண்டிப்பாக சொல்லுங்கள். எங்கள் ஊரில் ஒலமுடின்னு சொல்லுவாங்க. ஒலமுடினா நம்ம வந்து அரிசி அடுப்பில் வச்சாச்சானா ஒலை வச்சாச்சா ஒலை வச்சாச்சான்னு கேட்குறோம்ல, அந்த ஒலையை வந்து மூடி வைக்கிறது. அதனால இதுக்கு பேர் ஒலை மூடி. உனக்கு தரமாட்டேன்டா.
எனக்கு வேணாம், எனக்கு வேணவே வேணாம்.
அப்புறம் இன்னொரு சட்டி இருக்கு, ரெண்டு சட்டி இருக்கு.
ரெண்டு சட்டி இருக்காமா?
ஆமாடா, எல்லாமே எனக்கு தான்.
சரி,
இது ஒரு ஒலை மூடி. அதுக்கப்புறம்
ஒரு கடுப்பத்தாச்சு.
இது ஒரு சட்டி, கருப்பு சட்டி. இது ஒரு சட்டி. அப்படி வந்து நம்ம இப்போ ரெண்டு சட்டி கிடச்சி, கருப்பு சட்டி. இனி வந்து இதுவும் வந்து எங்கள் ஊரில் வந்து எங்கள் அம்மாலாம் கறிச்சட்டின்னு தான் சொல்லுவாங்க. கறிச்சட்டி, மண் சட்டி, அந்த மண் சட்டி எடு அப்படியெல்லாம் சொல்ல மாட்டாங்க. கறிச்சட்டி, அந்த கறிச்சட்டி எடு, கறிச்சட்டி எடு, மீன் சட்டி எடு அப்படி தான் சொல்லுவாங்க. உங்கள் ஊரில் இதெல்லாம் எப்படி பேசுவாங்க அப்படின்னு சொல்லுங்கள். எங்கள் ஊர்னால் எங்கள் ஊர் வந்து மார்த்தாண்டம். மார்த்தாண்ட பாஷையெல்லாம் பேசினேன்னா எல்லாம் சிரிக்கிறாங்க. அதனால கொஞ்சம் இங்கே இந்த ஊருக்கு வந்து ரொம்ப வருஷம் ஆயிடுச்சா, அதனால் பேசுகிற பாஷையெல்லாம் வந்து கொஞ்சம் மாறி போய்விட்டது. இருந்தாலுமே கேட்குறாங்க, நாகர்கோயிலான்னு கேட்குறாங்க. நான் வந்து மார்த்தாண்டம். அப்புறம் இதில் கொஞ்சம் துணியெல்லாம் இருக்குது. ஒரு பிளாங்கெட்டு, இது எங்கள் சித்தி தான் எடுத்துகிட்டு வந்தாங்க. எங்கள் சித்திக்கு வந்து வெளிநாட்டில் யாரோ இருந்து கொடுத்தாங்களாம்.
இது புதுசு.
வெளிநாட்டிலேருந்து யாரோ கொடுத்தாங்களாம். அதை வந்து எனக்கு எடுத்துகிட்டு வந்துருக்குறாங்க.
இது எனக்கு.
இது இவனுக்கு வேணுமா? இந்தா, அவ்வளோதான்.
இது வீடு கட், இது வீடு கட்.
வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். Thank you சொல்லிடலாம். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்க சொல்லு. ம் ம் கை வச்சு ஓல முடியுங்க. ஆ சொல்லு சொல்லு.
வீடு லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அப்புறம் வீடியோட லைக் போட்டுருங்க.
அது எதுக்குடா இப்படி சிரிக்கிற?
அம்மா, இதை நான் வீடு வச்சு வளர மாட்டேன்.
ஆ ஆ ஆ ஆ
தூங்கும்போது இது போட்டுப்பேன்.
ம் ம் அப்புறம்
நம்ம எல்லாத்தையும் வீடு எடுத்தாச்சா?
இவன் இருக்கிறான் பாருங்க, செய்கிற அட்டகாசம் கொஞ்சம் நஞ்சம் இல்லைங்க. என்னை பாடா படுத்தி எடுக்கிறாங்க. ஜூன் மாதம் ஸ்கூல் போட்டோம், அப்போ தான் கொஞ்சம் ஃப்ரீயாக இருக்கும்.
ஆமாம், ஸ்கூலுக்கு பாடாதீங்கம்மா.
ஆ எப்படி பாருங்க, ஸ்கூலுக்கு போக மாட்டானாமா.
பாய்
ஸ்கூலுக்கு போகணும் படிக்கணும்னா இதுக்கு இருக்க வருத்தம். நான் கூட அதில் கொஞ்சம் பரவாயில்லைன்னு நினைக்கிறேன். எங்கள் அம்மா அடிச்சடிச்சு தூக்கி வீசிச்சு ஸ்கூலில் கொண்டு. பாய் சொல்லி பாய் எல்லாருக்கும் பாய்.
பாய்.